Jothika Surya அவர்களின் மகள் diya தனது பட்டமளிப்புச் சான்றிதழை மேடையில் பெற்ற பெருமைமிக்க தருணத்தை படம் பிடித்து ஒரு மனதை தொடும் வீடியோவை பகிர்ந்துள்ளார். Surya Jothika தம்பதியின் மனம் நிறைந்த பெருமித தருணம் இது. தமிழ் திரையுலகின் பிரபல நட்சத்திர தம்பதியினர் Surya மற்றும் Jothikaவின் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கி வழிகிறது. அவர்களின் அன்பு மகள் diya உயர்நிலை பள்ளி படிப்பை வெற்றிகரமாக முடித்து பட்டமளிப்பு விழாவில் மேடையேறி பட்டச் சான்றிதழை பெற்று அசத்தியுள்ளார். இந்த மகத்தான தருணத்தில் பெற்றோரின் முகத்தில் பெருமித புன்னகையும் இதயத்தில் அளவற்ற மகிழ்ச்சியும் ததும்புகிறது. Jothika தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இந்த மறக்க முடியாத தருணத்தை பகிர்ந்து தியாவின் சாதனையை உலகுடன் கொண்டாடினார். மேடையில் diya பட்டச் சான்றிதழை பெறும் உருக்கமான வீடியோவை பதிவேற்றிய அவர் மனம் திறந்து ஒரு அழகிய பதிவையும் இணைத்தார். இந்த நொடியில் எங்களுக்கு உணர்வது பெருமையின் உச்சம் மட்டுமே. diya, உனது பயணத்தில் உனது தேர்வுகள் உன் அச்சங்களை அல்ல, உன் கனவுகளையும் நம்பிக்கைகளையும் பிரதிபலிக்கட்டும். உனக்கு எப்போதும் எங்களின் முழு ஆதரவும் அன்பும் ஆசீர்வாதமும் உண்டு. வாழ்த்துக்கள் diya என்று அவர் உருக்கமாக எழுதியிருந்தார். இந்த வீடியோ ரசிகர்களின் இதயங்களை வெகுவாக கவர்ந்து சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தியாவின் இந்த மைல்கல் சாதனை Surya Jothika குடும்பத்தின் அன்பையும் ஒற்றுமையையும் மேலும் உலகுக்கு எடுத்துரைக்கிறது. இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் தியாவுக்கு ரசிகர்களும் வாழ்த்து மழை பொழிந்து வருகின்றனர். இதைத் தொடர்ந்து diya பள்ளியில் பட்டம் பெற்றதை பாராட்டி அவரின் தாத்தா பாட்டியான Sivakumar தம்பதியினரும் பேத்திக்கு வாழ்த்துக்களை பகிர்ந்துள்ளனர்.